மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மே மாதம் இருபதாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகின்றன, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது, அதே சமயம் சாதகமற்ற சூழலை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக வலுவாக சந்திர பெயர்ச்சி மற்றும் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே உருவாக்கி கொடுப்பதால் உங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. சகாயஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் சில நேரங்களில் குரு பகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மை இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் சற்று காலதாமதம் ஆவதற்கான சூழல் உள்ளது. இருந்தாலும் கூட குரு பகவான் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதால் உங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய வகையில் உங்களுடைய குறை வேலை இல்லை அல்லது வருமானம் இல்லை, பேச்சாற்றல் இல்லை, திறமை இல்லை என பல வகையில் அங்கீகாரம் நிராகரிக்கப்பட்ட சூழலில் அவை அனைத்தையும் வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மற்றவர்களிடம் தெளிவாக உங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறந்த வல்லமையும் ஆற்றலும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை கிடைக்க போகிறது என்பதை மிக வலுவாக சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் தடை தாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. ஒன்பது, பதினொன்று மற்றும் ஏழு ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் நீச்ச அதிபதி ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான திடீர் மாற்றங்களையும் வருமான உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் காரிய தடை, நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பணிச்சுமை குறையும். உங்களை உத்தியோக ரீதியாக மட்டம் தட்டியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை இந்த வேளையில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக சனி மற்றும் ராகுவின் இணைவால் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை சனியும் ராகுவும் இணைந்து வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தனலாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ராகு தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். சனியும் சப்தம பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அங்கு வலுவாக மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறாருங்க. எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று மனநிறைவுடன் அத்தனை வகையான பணிகளையும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே நீங்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இறுதி தருவாயில் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் நுழைய போகிறார். மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைய போகிறாருங்க. எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் ரெட்டிப்பு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட மேற்கொள்வதோடு துடிப்புடனும் சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மேலும் சூரியன் மிக வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கிறார். எனவே இந்த வேளையில் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் வார்த்தைகள்ல அதிக கவனத்துடன் செயல்படுவதோடு மட்டுமல்லாது மிக நுணுக்கமாக பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக தனஸ்தானத்திற்குள் வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதால் உறுதியாகவே உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. சந்திரனும் இந்த வேளையில் பெரும்பாலும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் பல்வேறு வகையான பணிகளில் புதிய வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி பிரதோஷ தினத்தன்று, அதிலும் குறிப்பாக சனிக்கிழமை வரக்கூடிய சனி பிரதோஷ தினத்தன்று அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான தடைகளும் விலகி உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு.